அனைவருக்கும் வணக்கம். கம்பீரமான தோற்றம், திடமான உயரம், மாநிறம் உடையவங்க, தேள் போன்று சட்டுன்னு கொட்டிவிடும் குணம் கொண்டவங்க, உறுதியானவங்க, பார்ப்பதற்கு அமைதியானவங்க யார் தெரியுமா? நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள். அவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்று எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இல்லை என்றால் இல்லை என்று பதிவிடுங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்ப்பதற்கு ரொம்ப அமைதியானவங்க போலதான் இருப்பாங்க. இவங்க கடவுள் மீதும் பெற்ற தாய் தந்தையார் மீதும் அதிக அன்பு, அதிக பக்தி உடையவர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மனைவியிடமும் அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எடுத்த செயலை லாபகரமாக முடிக்கக்கூடிய ஒரு திறன் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். நியாய அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தாலும் கொஞ்சம் வார்த்தையில் கடுமையாக பேசக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. போட்டியில் முதல் இடத்துல வகிப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி அறிவாளித்தனம், விடாமுயற்சி, பசியை பொறுத்து கொள்ள முடியாதவங்க, அன்பானவங்க, சுருக்கமாக வார்த்தையை பேசக்கூடியவங்க, விட்டு கொடுக்குற மனப்பான்மை, அதே மாதிரி வாக்கு சீராக பயன்படுத்தக்கூடியவங்க. வாழ்க்கையில் பிற்பகுதியில் தாராள பண வரவு இவங்களுக்கு இருக்கும். சேமிப்பு, தர்மவான், ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்க, மனித நேயமிக்கவங்க, சொந்த முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடியவங்க, எதை கண்டும் பயப்பட மாட்டாங்க. முக்கியமாக தோல்வியை கண்டு பயப்படவே மாட்டாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். உணர்ச்சிகளை வெளிக்காட்டாதவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சமூக சேவை, ஆன்மீகத்தில் ஈடுபாடு, கலையில் ஆர்வம், அதே மாதிரி உயர் பதவியில் இருந்தாலும் கூட ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் மாதிரி பழக்கக்கூடியங்க, கள்ளம் கபடம் இல்லாதவங்க, நேருக்கு நேர் பேசக்கூடியங்க, சத்தான உணவை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. பொதுவாகவே இவங்களுக்கு முடி உதிர்தல், தைராய்டு, மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வருவதற்கான சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க இவங்களை ஏமாத்துறது கூட இவங்களுக்கு தெரியாது. அவ்வளவு ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க.
எதிராளிகளிடம் கொஞ்சம் உஷாராக இருந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் ஜம்முன்னு இருக்கும். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ அவங்க கிட்டலாம் இந்த குணங்கள் எல்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, திட்டமிட்டு நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய காரியத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் புதிய தொடர்பெல்லாம் கிடைக்கும். இந்த தொடர்பின் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், மன அழுத்தமும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில அன்பர்கள்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ஈடுபட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல எதிர்பார்த்த லாபத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய திறமை இப்போ வெளிப்படும். பலரோட பாராட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். அதே மாதிரி புதன் வியாழக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சியில் ஏதாவது ஒன்று ஈடுபடுவீங்க. அப்போ ஈடுபடும் போது நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளி மற்றும் சனி ஆகிய நாட்களில் எங்கேயாவது நைட்டில் பிரயாணம் பயணம் எங்கேயாவது வெளியில் செல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு டைமில் எங்கேயாவது வெளியில் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது கூட நல்லது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு அனுகூலமான பதில் இந்த 15 நாட்களில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பல வழிகளில் உங்களுக்கு தன வரவு தாராளமாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யும் திறன் உங்களுக்கு இருக்குது. இந்த டைமு காரணம் இல்லாமல் உங்களுடைய பணியில் சின்ன சின்ன தோய்வுலாம் ஏற்படும். உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வியில் கூட கொஞ்சம் தொய்வு நிலை இருக்கும். நீங்கள் உங்களுடைய கல்வி தரத்தை உயர்த்த கொஞ்சம் கடுமையாக கூடுதலாக உழைப்பு போட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கடன் பழைய பாக்கி ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த பழைய கடன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் அடைச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் நீண்ட நாட்களாக கடன் கொடுத்து அது வசூலாகாமல் இருந்திருக்கு பார்த்தியா, அந்த கடன்லாம் கூட இப்போ போய் கேட்டிங்க அப்படின்னா அது வசூலாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பாராத இடத்துல இருந்து திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் பணம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய சகோதரர் சகோதரி வகையில் உங்களுடைய முடிவுகள் நடவடிக்கைகளும் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. உறவுகள் மற்றும் நண்பர்களுடைய பூரண ஒத்துழைப்பும் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, சுப காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது சுப செலவுகளாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். அல்லது திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களா இருந்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேடை பேச்சாளர்கள்லாம் நல்ல ஒரு பாராட்டும் புகழும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. வாக்குவாதத்தால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழலாம். அதே மாதிரி அனாவசிய செலவும் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகாரிகளோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகளுடைய ஆதரவால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபகரமாக தான் அமைய போகுது. புதிதாக ஒரு சில விஷயத்தில் கொள்முதல் செய்வீங்க. அந்த கொள்முதல் மூலிமா அதிக லாபத்தை நீங்கள் பெறலாம். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பழைய பாக்கியெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த டைமு வசூலிச்சிருவீங்க. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. ஒரு சில கூட்டாளிகளே உங்களை ஏமாற்றி விடுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அனுச நட்சத்திரக்காரர்களே. அதே மாதிரி விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய உடன்பிறப்புகிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவி இதெல்லாம் கிடைக்கும். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்லாம் உங்களுக்கு உருவாகும். வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன விபத்துக்கள் போன்றவை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எல்லா வசதிகளும் இன்பமும் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மனக்குறை மனதுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை உங்ககிட்ட அந்த மனதுக்கு சந்தோஷம் கிடைக்காம ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் தலைவலி, உடல் உபாதை, ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வெளியில் இருக்கிற உணவுகளை அதிகம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. நல்ல உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நீண்ட தூரம் பயணம் எங்கேயாவது செல்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய உற்பத்தி திறனும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.